tamilaga vettri kazhagam என்ற புதிய அரசியல் கட்சியை தொடங்கி பரபரப்பை கிளப்பிய நடிகர் விஜய் அவரது கடைசி திரைப்படமாக ஜனநாயகன் இருக்கப் போகிறது என அறிவித்திருந்தார். ஆனால் தற்போது அந்த முடிவு மாறலாம் என்ற விவாதங்கள் ஊடகங்களில் இடம்பெற்றுள்ளன. பிஸ்மி என்ற வலைப்பேச்சாளர் சமீபத்திய ஒரு நேர்காணலில் விஜய் அரசியல் பயணத்தை பற்றியும் அவர் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்தும் கருத்து தெரிவித்துள்ளார். அதில் அவர், விஜய் மக்கள் ஆதரவை பெற்றுள்ளார். ஆனால் 2026 தேர்தலில் வெற்றி பெறுவாரா என்பது சந்தேகம்தான். ஒரு பக்கம் மக்களின் ஆதரவு இரட்டை இலக்க வாக்கு சதவிகிதத்தில் இருக்கிறது என்றாலும் வெற்றி என்பது கணிப்புகளை விட வேறுபடும் என கூறியுள்ளார். மேலும் விஜய் ஜனநாயகனை கடைசி படம் என அறிவித்தது மக்கள் நம்பிக்கையை பெருக்கும் முயற்சி. ஆனால் 2026இல் அவர் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை என்றால் மீண்டும் சினிமாவிற்கு திரும்புவதே ஒரே வழியாக இருக்கும். இது அவருடைய ரசிகர்களுக்கு சந்தோஷம்தான் என்றார் பிஸ்மி. இதையடுத்து பிஸ்மி கூறும் தனிப்பட்ட பார்வையில் 2026இல் வெற்றி வாய்ப்பு குறைவு, ஆனால் 2031இல் ஒரு சாத்தியமுள்ளது என தெரிவிக்கிறார். இதேபோல் ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் எதிர்கொண்ட அதே நம்பிக்கையும் அந்த வேதனையும் விஜய்க்கும் இருக்க வாய்ப்பு உள்ளது. இறுதியாக, அரசியலில் வெற்றி என்பது திரையரங்க ரசிகர்களின் ஆர்வத்தை விட மன்றத்தின் உண்மை நிலையை அடிப்படையாகக் கொண்டது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.